உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு திருப்பரங்குன்றம் முதல் அறுபடை வீடு முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பது, தரிசித்து ஆசி பெற்றதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நல்லா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நோய் நாடின்றி நல்லபடியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த திமுகவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும், இந்த கடவுள் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பட்டதா சரித்திரம் கிடையாது. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கு பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஒவ்வொரு வருஷமும் கூட இங்க பக்தர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த 40-45 வருஷமா அதற்கான தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை தீபம் வரும் பொழுது இந்த பக்தர்கள் வந்து இங்க வந்து முறையிடுறது, அவங்க போறது, அவர்களை கைது செய்து அவர்களை அடைச்சி வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பக்தர்கள் சார்பில் மாண்புமிகு மதுரை ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எங்களை வந்து தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகும் கூட ஒரு தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலைன்னா தமிழகத்துல எந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய அராஜகமும் அட்டுழியமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க, அந்த உத்தரவை மதிக்கல, அந்த உத்தரவை வந்து மதிக்கலன்ட்டு மறுபடியும் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு மறுபடியும் சொல்றாங்க, சிஆர்பிஎஃப்னுடைய இந்த சிஎஸ்எஃப்னுடைய உதவியோடு போய் அந்த பக்தர்கள்லாம் நீங்க போய் தீபம் ஏத்துங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களையும் எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு சிஎஸ்எஃப்னுடைய வீரர்களை கூட அனுமதிக்க முடியாத அளவுக்கு திமுகனுடைய அரசாங்கமும் திமுகவுடைய காவல்துறையும் ஸ்டாலினும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்தியாவில், தமிழ்நாட்டில் இருக்கிற, உலகம் முழுவதும் இருக்கிற முருக பக்தர்கள் மேல முருக பக்தர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தை கொண்டிருக்கிறார்கள். அதனால அப்போ அந்த அவங்க வெளியிடல, அந்த அவங்க வர்றாங்க, அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, அவங்கள காக்க வச்சிடுறாங்க. அவங்க போறதுக்கு சிஎஸ்எஃப் வந்திருக்காங்க, பக்தர்கள் வந்திருக்காங்க, கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் போறதுக்கு தடுத்து நிறுத்தி இவர் அவங்கள அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள 144 உத்தரவு கொண்டுட்டு வந்து நீங்க போகக்கூடாதுன்றது எந்த அளவுக்கு அராஜகத்தினுடைய உச்சகமாக இருந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் பக்தர்களை, அதாவது அவர்கள் வழிபாட்டு உரிமையை, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கீழே அடிப்படை உரிமையாக நம்மளுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. அந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித யோகியமும் கிடையாது.
இதுக்கெல்லாம் பாடம் கற்க இன்னும் 2 மாசம்தான் இருக்கிறது. திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரமும் வந்திருக்கிறது. அதே போல திருப்பரங்குன்றம் பக்தர்கள் வர்றாங்க, நிறுத்துறாங்க. அவங்க கோர்ட் உத்தரவையும் மதிக்கல. அதையும் விட அந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜு மேல பாராளுமன்றத்துல இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு. என்ன ஒரு கேளிக்கையா இருக்கிறது! எப்படி ஜனநாயகத்தை படுகொலியில தள்ளுறாங்க இந்த திமுக அரசாங்கம். ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறாங்க திமுக அரசாங்கம். அரசியலமைப்பு சட்டத்தையே மதிக்காத ஒரு அரசாங்கம், அம்பேத்கர் அவர்களை மதிக்காத ஒரு அரசாங்கம்னா அது இந்த திமுக அரசாங்கம் தான். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தெய்வத்தை வணங்குவதற்கான உரிமையை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உரிமையை பறிப்பதற்கு இந்த திமுக அரசாங்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாங்க. இந்த அநியாயத்தை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சரியான நேரத்தில் அவர்களுக்கு சரியான பாடத்தை போட்டுவார்கள், திமுக பாடத்தை போட்டுவார்கள். அதே போல இந்த கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு சகோதரர் அவருடைய பூர்ணச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய இன்னுயிரை ஈர்த்திருக்கிறார். இதற்கு யார் பொறுப்பு? ஸ்டாலின் தான் பொறுப்பு. ஸ்டாலின் முழுமையாக இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான சூழ்நிலையை தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா என்றத ஒரு கேள்விக்குறியோட ஒருவருடைய உயிரை, அவங்க பாவம் குடும்பம், சின்ன குழந்தைங்க, அப்படிப்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு நடுரோட்ல நிக்கிறாங்க. அந்த குடும்பத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸ்டாலின் அவர்கள் இனிமேலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். பக்தர்களுடைய கோரிக்கை, அவர்கள் மேல சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கை, அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக எந்த அளவுக்கு அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான்னு பார்க்கணும். ஜட்ஜை வந்து பதவி நீக்கம் செய்யணுன்றாங்கப்பா. ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஜட்ஜை வந்து பதவி நீக்கம் சொல்றது எவ்வளவு அவர்கள் ஆணவத்தினோட உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது.
சார், அல்கொய்தாவுடன் RSS ஒப்பிட்டு பேசியிருக்காரு மாணிக்கம் தாக்கூர்.
RSS 100 ஆண்டுகளை கடந்து மக்கள் சேவையில ஒரு மகத்தான சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆர்கனைசேஷன். எந்த ஒரு அமைப்பும் கூட 100 ஆண்டுகள் ஒரு சேவை மனப்பான்மையோடு வேலை செய்கின்ற அமைப்பு நீங்க கண்ணில் காட்ட முடியாது RSS தவிர்த்து. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஒரு பழி சொல் சொல்லுவது அல்லது அல்கொய்தாவுடன் இணைத்து பேசுவதெல்லாம் அவர்கள் வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்காக மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் RSS காரர்களிடத்திலையும் பொதுமக்களிடத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி இவ்வளவு ஆட்டம் போடுறதுக்கு காரணமே வந்து அதிமுக தான். அவங்க வந்து ரொம்ப இடம் கொடுக்குறாங்க, பெரியார் வழியில இனிமேல் தமிழ்நாடு செல்லாது, இதுக்கு முழு காரணமா இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவது திருமாவளவன் எங்க கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தான், எங்க கூட்டணியில இருந்தா எம்எல்ஏ ஆனவர். ஸோ அவர் வந்து இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த கூட்டணியை பத்தி பேசுறாரு. ஆனா திருமாவளவன் ஒரு விஷயத்தை சொல்லணும், தன்னுடைய மனசாட்சிப்படி தான் பேசுறாரா என்பதை அவர் மனசை தொட்டு பார்த்து சொல்லணும். மக்களுக்கு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருப்பது திருமாவளவன். இந்த பக்தர்கள் வந்து முருக பக்தர்கள் வந்து எவ்வளவு நாள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் இங்கு. அந்த மக்களுக்காக அவர் என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரா? என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரா? திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று எவ்வளவு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், பக்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்க வந்த எங்க பாஜகவுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்து விடுவிக்கப்பட்டார். இப்படி அராஜகம் நடந்தது. அவர் கூட்டணியில் தானே இருக்காரு, ஏங்க இப்படி அராஜகம் பண்றீங்க? பக்தர்கள் வந்து சாமி கும்பிடுறதுக்கு போறதுக்கு ஏன் அனுமதிக்கல அப்படின்னு ஸ்டாலின் கேட்கணும்ல. இதே ஒரு மற்ற நான் பேர் சொல்ல விரும்பல, வேற மாற்று மதங்கள்லாம் இருந்தா இவர் இந்நேரம் சும்மா இருப்பாரா? போயிருப்பாருல்ல. எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடும் போது போய் சர்ச்சுகளுக்கு போறாங்க, வரிசை கட்டிட்டு போறாங்க. அதே மாதிரி மதச்சார்பின்மைன்னா அனைத்தையும் எல்லாம் ஒன்னா கடைபிடிக்க வேண்டும்.
மத நல்லிணக்கமான
தமிழக அரசு வருவாய்த்துறை, தொல்லியல் துறை எல்லாமே வந்து என்னன்னா அது வந்து சர்வே கல்லு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மலை மேல அது
நம் மக்கள் நம்பிக்கை ஆண்டாண்டு காலமாக மக்கள் வந்து அதை நம்புகிறார்கள். இது வந்து ஏற்கனவே அங்க வந்து தீபம் ஏற்றி கொண்டிருந்தார்கள், இடையில அது தீபம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது அரசாங்கத்தினுடைய ஓட்டு வங்கி அரசியலுக்காக, திமுக ஓட்டு வங்கி அரசியலுக்காக இது நிறுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் வந்து அவர்களுடைய ஆண்டாண்டு கால நம்பிக்கையை உறுதி செய்யப்பட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை.
மதசார்பின்மைக்கு எதிராக.
சார், மதுரை வந்து
சார், தமிழக முதல்வர் சொல்றாரு, நேற்று நடந்த அந்த மகளிர் மாநாட்டுல பாஜகவோட கமலாலயம் என்ன அறிக்கையை கொடுக்குதோ அதை வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரோட லெட்டர் பேர்ல வந்து வெளியிடுறாரு.
அவர் கூட்டணி கட்சிகளுக்கு அவர் தான் எழுதி கொடுக்குறாரா, இல்ல ஸ்டாலின் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு அவர் தான் எழுதி கொடுக்குறாரான்னு கேட்குறேன். நீங்க எதாவது இதை தான் பேசணும், நீங்க இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு எழுதி கொடுக்குறாரா? அவங்க அவங்க கட்சி என்ன, அவங்க அவங்க கட்சிக்கு அவங்க அவங்களுடைய கொள்கை இருக்கிறது. அவர்கள் ஒரு கூட்டணி என்பது ஒரு காமன் நம்ம வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். திமுகவை அழிக்க வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அந்த காமன் அஜெண்டாவோடு நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
கடவுள் முருகன் வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினோட இருக்காருன்னு சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு சார்.
அது ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க. ஸ்டாலின் சொல்ல வேண்டியதான், முருகன் என் கூட இருக்காரு, நான் முருகன் கோயிலுக்கு போறேன், முருக பக்தர்கள்ட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், திருப்பரங்குன்றத்துல நான் மிகப்பெரிய ஒரு அநீதி இழைவிச்சுட்டேன், அதுக்காக நான் இப்போ முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இங்க வந்து மொட்டை அடிக்க சொல்லுங்க. மொட்டை கூட அடிக்க வேணாம், வந்து சாமி கும்பிட்டு போக சொல்லுங்க.
சார், மதுரை மக்கள் வந்து மத நல்லிணக்கத்தை விரும்புறாங்க. மத வெறிக்கெல்லாம் இங்க இடமே இல்லை, இது வந்து மத நல்லிணக்க பூமி அப்படின்ற மாதிரி சு வெங்கடேசன் மதுரை எம்பி சொல்லியிருக்காரு.
அண்ணா, சாமி கும்பிடணுன்றது ஒவ்வொருவருடைய உரிமை என்ன? இது சாமி கும்பிடணும்னா உடனே அது மதமா?
கோயிலுக்கு போய் என்னுடைய வழிபாட்டு உரிமையை வந்து நான் நிறைவேற்றுவேன் என்பது வந்து ஒரு மதசார்பு, இது மத வெறியா? கோயிலுக்கு போகணுன்றது மத வெறியா என்ன? கோயில் வாசல்ல இருந்து நம்ம பேசுறோம். எல்லாரும் நம்ம கோயிலுக்கு போறோம். எதுக்கு போறோம்? நம்மளுடைய இறை நம்பிக்கை. ஒவ்வொருவரும் நம்மளுடைய குலம் சார்ந்த கோயில்கள் இருக்கிற அந்த கோயில்கள் சார்ந்து நம் கோயில்கள் வழிபட்டு கொண்டிருப்பது காலங்காலமாக நம்ம ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தெய்வங்களை நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள்.
சார், திருப்பரங்குன்றத்தை தீபம் ஏற்றுறதுக்கு எதிராக வந்து திருமாவளவன் போராட்டம் பண்ணும்போது அவருக்கு வந்து கிரீடமும் வேலும் கொடுக்கப்பட்டது. தேர்தல் வர்றதுனால இது போற நாடகமா எப்படி சார் பாக்குறீங்க?
ஏங்க இங்க வந்து எதிராக போராட்டம் நடத்துறாரு, அப்ப அதுல வேலை கொடுக்குறாருன்னா அது அவரே சொல்லி வச்சுதானே கொடுக்குறதா இருக்கும். அதனால இந்த திருப்பரங்குன்றம் முருகன் ஆறுபடை முருகர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய நடக்கின்ற அட்டூழியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசாங்கத்தினுடைய அட்டூழியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற நேரமும் குறித்து விட்டது. இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணுங்க. நன்றி அண்ணா.